Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு ஸ்ரீ நரசிம்ம ஜெயந்தி. அதனுடைய ஸ்பெஷலாக நரசிம்மருடைய ஸ்லோகங்களையும் கதையையும் தெரிந்து கொள்ளலாம். கேட்பதை விட அதிகமாகவே அள்ளி கொடுக்கும், அதாவும் கேட்ட மாத்திரத்திலேயே கொடுக்கும் நரசிம்மமூர்த்தி அவதரித்த தினத்தை நரசிம்ம ஜெயந்தியாக நாம் கொண்டாடுகிறோம். நாளை என்பது நரசிம்மனுக்கு இல்லை. மற்ற தெய்வங்களைப் போல அல்லாமல் நரசிம்மர் நினைத்தவுடன் பலனை கொடுக்கக்கூடியவர், பக்திக்கு வசப்பட்டு பிரத்யட்சமாய் வரக்கூடியவர். தான் வணங்கும் ஆதிசங்கரரை அழைத்துச் சென்ற கபாலீசனை அவருடைய சிஷ்யன் மீது ஆரோகணித்து அடித்து கொன்றதைப் போல பக்தர்களுக்கும் தன் அன்பர்களுக்கும் கண்கூடாக பலனை கொடுக்கக்கூடியவர். தன் திருவடியை நம்பி சரணடைந்தவர்களுக்கு நன்மை அருள்வதில் நரசிம்மனுக்கு நிகரான தெய்வம் வேறில்லை. பக்தரின் துன்பத்தை உடனே தீர்ப்பவர் என்பதால் நாளை என்பது நரசிம்மனுக்கு இல்லை என்றே சிறப்பாகச் சொல்வார்கள். எனவே இன்றே நாம் நரசிம்மரிடம் நமது கவலைகளை ஒப்படைத்து விட வேண்டும். உக்ரம் வீரம் மகாவிஷ்ணும் ஜுவலந்தம் சர்வதோமுகம் நரசிம்ஹம் பீஷணம் தம்பத்ரம் மிருத்யும் மிருத்யும் நமாம்யகம். இதனுடைய பொருள், கோபம், வீரம், தேஜஸ் கொண்டவர் மகாவிஷ்ணு, எல்லா திசைகளிலும் பார்வை செலுத்துபவர் என்பதால் சர்வதோமுகம் எனப்படுகிறார். எதிரிகளுக்கு பயத்தையும் மரணத்திற்கே மரணத்தையும் எல்லா நன்மைகளையும் தர வல்லவருமான அந்த நரசிம்மரை நான் வணங்குகிறேன் என்பதே இதனுடைய பொருள். அடுத்து ஸ்ரீ நரசிம்ம பிரபத்தியையும் தெரிந்து கொள்ளலாம். மாதா நரசிம்ஹ, பிதா நரசிம்ஹா, பிராதா நரசிம்ஹா, சகா நரசிம்ஹா, வித்யா நரசிம்ஹா, திரவிணம் நரசிம்ஹா, சுவாமி நரசிம்ஹா, சகலம் நரசிம்ஹா, இதோ நரசிம்ஹா, பரதோ நரசிம்ஹா, யதோ யதோ யாகிஹி ததோ நரசிம்ஹா, நரசிம்ஹா தேவாத் பரோன கச்சித் தஸ்மான் நரசிம்ஹா சரணம் பிரபத்தியே. ஸ்ரீ நரசிம்ம பிரபத்தி மிகவும் சக்தி வாய்ந்தது. துன்பங்களை போக்கி இன்பங்களை தரக்கூடியது. நரசிம்ம ஜெயந்தி என்று வீட்டில் விளக்கேற்றி வைத்து மனதை ஒருமுகப்படுத்தி நரசிம்மரை மனதில் நிறுத்தி, நரசிம்மா நீயே துணை, நீயே மாதா பிதா தெய்வம் என்று வணங்க வேண்டும். அப்படி வணங்கினால் நமக்கு அனைத்து நன்மைகளும் உண்டாகும். இதை போல ஸ்லோகங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.